Metro peep viewers எல்லாருக்கும் வணக்கம். உலக புகழ்பெற்ற agasthya jeevanadi babu சார் மீட் பண்ணிருக்கோம். வார வாரம் நிறைய விஷயங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி மாத பலனுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு வரவேற்பு. குரு மாறுகிறார். இதனால குரு பெயர்ச்சி என்ன மாதிரியான பலன்கள் வந்து 12 ராசிக்கு கொடுக்க போகுது. அதே மாதிரி மே மாத பலன்கள் எல்லாருடைய 12 ராசிக்கும் என்ன மாதிரியான பலன்கள், ஏற்ற இறக்கங்கள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு அகஸ்தியர் ஐயாட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம். metro peep நேயர்களுக்கும் பக்தி தமிழ் நேயர்களுக்கும் கோடான கோடி ரசிகர்களுக்கும் அகஸ்தியர் இன்னைக்கு என்ன சொல்றார், குரு மாறுது. அதுவும் இன்னைக்கு வந்து குரு வந்து 5 மணி அளவில் அழகான இந்த திருவோண நட்சத்திரம், திருவோண நட்சத்திரத்தில் அழகான வழி மாறுது. அது இல்லாமல் நல்ல இன்னைக்கு வந்து என்னன்னா அஷ்டமி. குருன்றது நிறைய பேருக்கு தெரியாது. குருவா பிறக்கிறவங்க வந்து அஷ்டமியில தான் பிறப்பாங்க.
ஓகே,
ஸோ நம்ம பெருமாள் எடுத்துக்கோ, கண்ணன் எடுத்துக்கோ, இவங்கெல்லாம் வந்து அஷ்டமியில பிறந்தாங்க.
அஷ்டமியில பிறந்தோம்.
ஸோ அவதார புருஷர்கள் யார் பிறக்கிறதுனாலும் இந்த அஷ்டமியில பிறக்கிறது. அந்த நாளில் குரு மாறுறது, குரு வழி பண்றது ஒரு நல்ல ஒரு பலனை கொடுக்கும். அது இல்லாமல் பெருமாளோட நாளே திருவோண நட்சத்திரம்.
ஓ, சிறப்பு.
ஸோ திருவோண நட்சத்திரத்திலே வருது புரியுதா எனக்கு? அது ஒரு இந்த திருவோண நட்சத்திரத்துல வரனால பெருமாளோட நாள்ல பெருமாளை, அதாவது ராமர், இன்னைக்கு எல்லாமே வந்து ராமரை கும்பிடுறோம், வழி பண்றோம். அந்த மாதிரி ராமரோட வழிபாடு இருந்தாலும் நமக்கு இருக்கக்கூடிய அந்த பெருமாள், இந்த பெருமாளோட வழிபாடுல இருந்து இன்னைக்கு அந்த குரு மாறுறதுக்கான வழிபாடுன்னு நம்ம சொல்ல போறோம். அது இல்லாமல் இந்த மாத பலனையும் சேர்த்து அதுக்கான வழிமுறையை நம்ம சேர்த்து சொல்லிடும். ரொம்ப ஒரு இந்த குரு வந்து நிறைய பேருக்கு வந்து இந்த வருஷம் குரோதி ஆண்டோட வருஷத்தை மட்டும் கால்குலேட் நம்ம பண்ண சொல்ல எப்பவுமே ரிவர்ஸாக எடுத்துக்கணும்.
ம்.
3 6 8 12 இவங்களுக்கு வந்து பல யோகத்தை கொடுக்கும். அதே 1 3 5 7 யோகத்தோட வர ராசிநாதன் நட்சத்திரங்களுக்கு நல்லா இருக்கப்ப அது நல்லா இருக்கும். சில நாதனுக்கு வந்து சில வழிகள் கொடுக்காது, சில லேட்டாக கொடுக்கும். உடனே கொடுக்குன்ற ஒரு நிலையில நம்ம போக வேணாம்.
ஓ,
எப்பவுமே டக்கு டக்குன்னு வேணா கொஞ்சம் லேட்டாக கொடுக்கும். அதுக்கான வழிமுறைகள் நம்ம பார்த்துக்கிறது ரொம்ப நல்லது. ஆனால் இது வந்து எப்பவுமே வந்து 3 6 8 12 வந்து இந்த தடவை கொஞ்சம் நல்லா இருக்கும். ஏன்னா அஷ்டமியில மாறதுனால 8ஆம் இடத்தோட அதிபதியா இருக்க அஷ்டமியில மாறதுனால 3 6 8 12 எல்லாருக்கும் நல்ல ஒரு பலனை கொடுக்குன்றது நம்மளோட இதுவாக இருக்கு, என்னோட அகஸ்தியரோட கணிப்பா இருக்கு.
நல்லா இருக்கு.
அதோட வழி இல்லாம என்ன வந்திருக்குன்னா இந்த உலகத்துக்கு ரொம்ப ப்ராப்ளங்கள் ஏற்படுறதுக்கான வழிகள் இருக்கு. மெயினாக எக்கனாமிக், அது பர்டிகுலர் அமெரிக்கா சைனால சில பெரிய ப்ராப்ளங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் ஏற்படும். அதுவும் அமெரிக்காவில் பெரிய ப்ராப்ளங்கள் இது வரைக்கும் பார்க்காத ஒரு பிரச்சனையை உருவாக்கக்கூடிய நிலைமை இந்த உலகத்துக்கு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக உண்டு.
நிச்சயமா
அதே நேரத்தில் வந்து அரசியல்வாதிகள், சில முக்கியமான அரசியல்வாதிகள், ஒரு பெரிய அரசியல்வாதியாக இருக்கவங்களுக்கு உடல் நிலைகள் கொஞ்சம் இதுவாகி அப்புறம் நல்லாக்கூடிய நிலைமை ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு.
இருக்கு.
அதே நேரத்தில் இந்த நல்ல இந்த இப்போ வரக்கூடிய எலக்ட்ரானிக்ஸ், எலக்ட்ரிக்கல்ஸ், அதே மாதிரி இருக்கக்கூடிய வாகனங்கள், புது புது ரக வாகனங்கள், புது புது வழிகள் எல்லாமே வளர்ச்சி அடையும். நல்ல ஒரு பெரிய டெவலப்மெண்ட் வரதுக்கு IT field கொஞ்சம் ஷடவுனாலும் திரும்பியும் அதுக்கான வழிகள் வந்துடும்.
வழிகள் கிடைக்கும்.
இது இல்லாமல் முக்கியமான நிதி நிறுவனங்கள் இல்லைன்னா முக்கியமான உலகத்தில் இருக்கக்கூடிய பெரிய அமைப்பாக இருக்கக்கூடிய பேங்க், பெரிய இடத்துல இருக்கக்கூடிய ஒரு பெரிய நிறுவனங்கள், சின்ன சின்ன நிதி நிறுவனங்கள் இதெல்லாம் மூடுறதுக்கான வாய்ப்பு உண்டு. மக்கள் ஏமாற நிலைமைகள்,
ஏமாற்ற நிலைமை
மக்கள் வந்து எது எதிர்பார்க்குறாங்களோ அது ஏமாற நிலைமைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அந்த மாதிரி ஒரு குருவோட வழி. ஏன்னா ரிஷபத்துல குரு போனாவே அந்த மாதிரி. ஏன்னா அசுர குரு ராஜகுரு இப்போ ரிஷபத்தோட சுக்கிரனோட வீட்டுல இவர் போய் உட்கார்றதுனால ஸோ அந்த நிலைமைகள் வந்து எதிர்பார்த்தது இருக்காது. எதிர்பார்க்காத மாதிரியே பெருசா இருக்கும். ஆனா பெருசா எதிர்பார்த்தது யாருக்கும் கிடைக்காது.
கிடைக்கும்.
எல்லாமே ஒரு சின்ன ஒரு அளவுல தான் போகும். அந்த மாதிரி நிலைமைகள் இருக்கும். அதனால பெரிய கம்பெனிகள், பெரிய இதெல்லாம் வந்து சில கம்பெனிகள், சில வெளிநாட்டுல மிகப்பெரிய கம்பெனியா இருக்கும், ஒரு 2-3 கம்பெனிகள், 2-3 பேங்க்கு, இல்லை ஒரு முக்கியமான பேங்க்கு ஷட் டவுன் ஆகும். அதே மாதிரியா தங்கம் வெள்ளிகள் வந்து இப்போ கொஞ்சம் நிலைமைகள் குறையிற மாதிரியா இருக்கும். அடுத்த மாசம் கூட கொஞ்சம் குறையிற மாதிரியா இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தா அதோட நிலைகள் வந்து மிகப்பெரிய அளவில் ஏறிடும்.
மாறிடும்
மிகப்பெரிய நம்ம எதுவே எதிர்பார்க்க முடியாது, அந்த மாதிரியா இருக்கும்.
நிச்சயமா.
மழை வந்து வரத்து அதிகமாக ஏற்படும். ஆனால் மழை இருக்கு. மழை வந்து நமக்கு தேவையான அளவுகள் நமக்கான மழைகள் வந்து வந்துடும். கொஞ்சம் லேட் ஆனாலும் தாமதமானாலும் மழைகள் வரும். இந்த தடவை சீக்கிரமாகவே மழை வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. சீக்கிரமாகவே உங்களுக்கு ஜூன் ஜூலையிலே சில மழைகள் நமக்கு ஏற்பட்டதற்கான வாய்ப்புகள் வரும். அது இல்லாமல் உங்களுக்கு ஆண்டு இறுதியில மிகப்பெரிய மழை காத்திருக்கு. அது இல்லாமல் வெளிநாட்டுல பார்த்தீங்கன்னா வெள்ளத்தால மக்கள் வந்து அவதிப்படக்கூடிய நிலைகள் ஏற்படுத்துகிறோம். அப்படியே ரிவர்ஸா இருக்கும். அங்க எல்லாமே மாறுதலா ஏற்பட்டிருக்கும். இது வரைக்கும் பார்க்காத வெயிலை பார்ப்பாங்க. அந்த வெயிலே வராத கண்ட்ரியில கூட வெயில் ஏற்படக்கூடிய நிலைமைகள் ஏற்படும்.
ஏற்பட நிலைமை
அதிகமான சூழ்நிலைகள் வெப்பம். அது ரெண்டா இதுல இருக்கக்கூடிய கண்ணியில இருக்கக்கூடிய கேது, கண்ணியில கேது இருந்தாவே விரயங்கள் ஏற்படும். அது இல்லாம உங்களுக்கு வந்து பூமிக்காரனுக்கு வந்து 4ஆம் இடத்திலும் 5ஆம் இடத்திலும் சனி மாறுறதுனால மிகப்பெரிய ஒரு பலன்கள் வந்து எதிர்பார்த்த அளவுக்கு இருக்கு.
இருக்காது.
ஸோ அதனால இந்த பூமிக்கு தன்மைகள் மாறும், பூமியோட சூட்டு தன்மைகள் அதிகரிக்கும், வெப்பநிலைகள் அதிகரித்து சில இடத்துல பிளவுகள் ஏற்படுத்துகிற வாய்ப்பு உண்டு. அதே நேரம் வேல்கனோகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்றதை சொல்ற. அதே கல்வித்துறை வந்து உயர்ந்துடும். கல்வித்துறையில மக்கள் வந்து வழி பண்ணக்கூடிய நிலைமையில கல்வித்துறையில் வர சில பிள்ளைகள் கஷ்டப்பட்டு உயர்ந்து படிக்கக்கூடிய நிலைமையில் இருக்கக்கூடிய அவங்களுக்கு நல்ல ஒரு உயர்வான தன்மை இந்த குரோதி ஆண்டவங்களுக்கு கிடைக்கும்.
இருக்கு
அதாவது போட்டி போட்டு வழி பண்ணி செயல் பண்ணக்கூடிய தன்மை வரக்கூடிய தன்மை கண்டிப்பா ஏற்படும். அது ஒவ்வொரு ராசிக்கு வர சொல்ல நம்ம என்னன்றதை பார்த்துக்கலாம்.
கண்டிப்பா சார். ஏன்னா உங்களோட ப்ரெடிக்ஷன் வந்து ரொம்பவே மக்களுக்கு பயனுள்ளதா இருக்கு. ஒவ்வொருவரும் வந்து அவர் சொல்றா போல எனக்கு நடந்துகிட்டு இருக்கு வாழ்க்கையில அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து பர்சனலாகவே மெசேஜ் அனுப்புறாங்க. அது கேட்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. 80% எனக்கு அப்படியே நடந்துட்டு சார் அப்படின்னு, டவுட்டுக்காக தான் அங்கேருந்து நான் வரேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பனாகவே நிறைய பேர் சொல்றாங்க.
கண்டிப்பா.
ஸோ அந்த அளவுக்கு உங்களுடைய கணிப்புகள் வந்து நாளுக்கு நாள் வந்து நிறைய விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு. இப்போ இந்த 12 ராசிக்கு எப்படி இருக்க போகுது சார்?
அது மிதுன ராசி. அது பர்டிகுலராக அவங்களுக்கு மிருகசீரிஷ நட்சத்திரம், திருவாதிரை, இவங்களுக்கு இருக்கக்கூடிய புனர்பூச நட்சத்திரம். இந்த மூணு நட்சத்திரத்துக்குமே வலுவான வழி இருந்தாலும் செலவுகள் அதிகரிக்கும். வருமானங்கள் வந்து அது செலவுகள் அதிகமாகும். சின்ன சின்ன மனசு குழப்பங்கள் ஏற்பட்டு அதுக்கான வழிகள் மாறிடும். அதே நேரத்தில் இவங்க வந்து புது இடங்கள், புது வழிகள், புது இடத்துக்கு போகலாம், வேற வழிகள் போகலான்றெல்லாம் முயற்சி பண்ணலாம். இடங்கள் புது வேலைகள் போய் அதுக்கான பலன்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகரிக்கக்கூடிய நாள் வந்திருக்கு. இந்த 2 மாதம் வரைக்கும் அப்படிதான் இருக்கும். ஜூலைக்கு அப்புறமா இவங்களுக்கு நல்லா இருக்கும். 11ஆம் மாதம் வரைக்கும் ஒரு பெரிய பீரியட் வகரமான நிலைமை இருந்தப்போ இன்னும் நல்ல பெரிய பீரியட் அவங்களுக்கு கொடுத்துரும்.
நல்லா
11ஆம் மாதம் 4ஆம் மாதம் வரைக்கும் கொஞ்சம் ஸ்லோவாக வழியாக இருக்கும். ஆனால் இப்போ ஜூலைக்கு வரைக்கும் பொறுமையாக இருந்தாங்கன்னா எல்லா வழியிலும் வெற்றிகள் வழிகள் அவங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. அது இல்லாமல் மெயினாக ஆஞ்சநேயரை வேண்டது நல்லது. ஸோ ஒவ்வொரு சனிக்கிழமையும் என்ன நெய் தீபம் ஏற்றி ஆஞ்சநேயரை வந்து சிவ வழிபாடு, பிரதோஷத்துக்கு வழிபாடு பண்ணி அவங்க செயல் பண்ணாங்கன்னா அவங்க நல்ல ஒரு பெரிய பலன்கள் காத்திருக்கு. திருமண தடைகள் வந்து நீங்கி திருமணங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இந்த வருஷம் உண்டு. ஆனால் சில செலவுகள் எதிர்கொள்ளாமல் வரும். அப்புறம் ஆட்டோமேட்டிக்காக அதுக்கான வழிமுறைகள் மாறிடும் அப்படின்னு சொல்லி.
வழிகள்.